நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று சூப்பராக சரிஞ்ச தங்க விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துடலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய். கிராமுக்கு பதினாறு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய். சவரனுக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே. இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை இன்னைக்கு கிராமுக்கு ஒரு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்துக்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் விலை குறைஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.